மத்திய உளவுத்துறை தமிழ்நாட்டுல ஒரு சர்வே பண்ணிருக்காங்க, ஒரு மறைமுக ஒரு சர்வே பண்ணிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுகவுக்கு 90, தவெகவுக்கு 70, அதிமுகவுக்கு 35, நாம் தமிழர் 1, இழுபறி 38 அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பாக்குறீங்க? ரெண்டாவது இடத்துல தவெக.
இந்த மாதிரியான சீக்ரெட்டான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா லீக் ஆயிருது. அதுவும் லீக் ஆகி பேப்பர்ல வருது, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 7-8 கோடி மக்களுக்கும் போய் சேருது. அந்த அளவுக்கு அது சீக்ரெட்டா இருக்கு. நான் உங்களுக்கு அடிச்சு சொல்றேன், இந்த 70 சீட்டு 50 சீட்லாம் வாய்ப்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல எந்த கட்சியாலையும் இப்படி எல்லாம் பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அது போக தவெக ஸ்டார்டிங்ல இருந்தே அவங்க கால் வைக்கிற இடத்துல எல்லாம் கண்ணி வெடி வச்சுக்கிட்டு தான் இருக்கு. பிரச்சனையில தான் கரெக்டா காலை விடுறாங்க. பிளஸ் தப்பு தப்பா நிறைய விஷயங்கள் பண்றாங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகளையும் பின்னடைவுகளையும் ஃபேஸ் பண்றாங்க. முக்கியமா அவங்க ஒரு கட்சியாகவும் செயல்படல. நீங்க எவ்வளவுதான் பெரிய மனிதரா இருந்தாலும் நீங்க ஜெயிக்கணும்னா ஒரு கட்சி வேணும். உங்களோட இமேஜை வச்சு ஓட்ஸ் எல்லாத்தையும் அறுவடை பண்ணணும்னா உங்களுக்கு கட்சி இன்ஸ்டிடியூஷன் வேணும். அது ஆர்கனைஸ்டா டிசிப்ளின்டா ஒர்க் பண்ணணும். எம்ஜிஆருக்குலாம் அது இருந்தது. எம்ஜிஆர் விஜயோட பாப்புலரான ஸ்டார், விஜயை விட பாப்புலரான ஸ்டார் எம்ஜிஆர் இருந்தாலும் அவருக்கு கட்சி கட்டமைப்பு இருந்தது, செகண்டரி லெவல் லீடர்ஸ் இருந்தாங்க. இதெல்லாம் இருந்தனாலதான் அவரால மக்களை ரீச் பண்ணி அவரோட பாப்புலாரிட்டியை ஓட்டா மாத்த முடிஞ்சது. இங்க அதெல்லாம் கிடையாது. சோ அதெல்லாம் இல்லாம நாங்க வந்து டக்குன்னு ஸ்வீப் பண்ணிடுவோம்னு சொல்றதெல்லாம் இவங்க கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கருத்து கணிப்புலாம் இருக்குல்ல, இந்த லீக்கார கருத்து கணிப்பு, அது பிரச்சாரம், ஒரு விதமான பிரச்சாரம், ப்ரொபகண்டா இது நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு டேட்டா இருக்கிறதுக்கு முதல் வாய்ப்பே கிடையாது. இவங்க மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா அந்த மாதிரி ஒரு நம்பர் சொல்றது, அதுக்கப்புறம் 4-5 சாதி பேர் சொல்லுவாங்க. இந்த சாதி இந்த சாதி இந்த சாதி இந்த சாதி எல்லாம் விஜய் ஓட் போட்டுருவாங்க. அப்புறம் இந்த மதம் இந்த மதம்லாம் ஓட் போட்டுருவாங்க. எதுக்கு ஓட் போடணும்? அவன் எதுக்கு சும்மா எதுக்கு இந்த சாதிலாம் வந்து ஓட் போடணும்? பேசிக்கா எப்போ இந்த மாதிரி கணக்கு சொல்லுவாங்க. இந்த சாதியினர் பாத்தீங்கன்னா இந்த தடவை ஃபுல்லா விஜய்க்கு தான் போட்டுருவாங்க. அப்படிலாம் போட மாட்டாங்க. சும்மா விஜய் எதுக்கு இவங்கெல்லாம் ஓட் பண்ணணும்? வன்னியருக்கு எதுக்கு விஜய் என்ன பண்ணிட்டாரு? ஏதாவது ஒரு இண்டிவிஜுவலோட கட் அவுட் வச்சிருக்காருன்னு சொல்லி வன்னியர்கள் அவருக்கு ஓட் போடுவாங்களா? இல்ல முக்குலத்தோர்லாம் எதுக்கு அவங்களுக்கு ஓட் போடணும்? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சரி, இப்ப ஜென்ரலா விஜய் ஒரு ஸ்டார், அவருக்கு சில பகுதி மக்களோட ஓட்டு வரும்னா எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா நீங்க ஸ்பெசிஃபிக்கா என்ன சொல்றீங்க? இந்த மாதிரி குறிப்பிட்ட இந்த சாதியினர்லாம் ஓட்டு போடுவாங்கன்றீங்க. அப்ப நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, இந்தந்த சாதியினர்லாம் விஜய்க்கு எதுக்கு ஓட்டு போடுறாங்க, இந்தந்த சாதியினர்லாம் விஜய்க்கு ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க? அப்ப அந்த ஒரு விளக்கம் இருக்கணும்ல. நாங்க ரிசர்ச் பண்ணும்போது அதெல்லாம்.